பல ஆண்டுகளாக அஸ்ட்ரோனமர்களால் கருதப்பட்ட Hubble tension பற்றிய ஒரு புதிய விடயத்தை ஜேம்ஸ் வெப் எமக்கு சொல்லி தந்துள்ளது. அது என்னவென்றால், இதுவரை ஹபல், அதாவது யூனிவர்ஸ் எக்ஸ்பெண்ட் ஆகின்றது என்று Hubble tension ஒரு ரேட்டில் தான் யூனிவர்ஸ் எக்ஸ்பெண்ட் ஆகின்றது, அதாவது கிட்ட உள்ள கெலக்சிகளை விட தூர உள்ள கெலக்சிகள் அதிக தொலைவில் எக்ஸ்பெண்ட் ஆகின்றன, ஒளியை விட வேகமாக எக்ஸ்பெண்ட் ஆகின்றன என்று ஒரு ஐடியாவை சொல்லியிருந்தது. இது ஏதோ ஒரு தவறு இருப்பதாக பிறகு தெரிய வந்தது. அது குறித்து பல டிகேட்ஸாக வாத பிரதிவாதங்கள் விஞ்ஞானிகளிடையே நடைபெற்று கொண்டிருந்த அந்த தருணத்தில் Hubble tension குறித்த இரு விதமான பாசிபிலிட்டிஸை இருக்கலாம் என்று இப்பொழுது ஜேம்ஸ் வெப் ப்ரூவ் பண்ணியுள்ளது. அதில் முதலாவது என்னவென்றால், பிக் பேங் தோன்றிய பின்னர் ஏற்கனவே கூறியது மாதிரி காஸ்மிக் மைக்ரோவேவ் லென்சிங் என்ற அந்த கான்செப்ட் ஊடாக இந்த யூனிவர்ஸ் ஆனது எக்ஸ்பெண்ட் ஆகி கொண்டே இருக்கின்றது. அது இரண்டாவது என்னவென்றால் மாடர்ன் தியரி ஒன்று. அந்த மாடர்ன் தியரி என்ன சொல்கின்றது என்றால், இந்த யூனிவர்ஸ் எக்ஸ்பெண்ட் ஆவதற்கு ஏதோ ஒன்று பங்களிப்பு செய்கின்றது. அதாவது உதாரணமாக நாம் ஒரு குழந்தை பிறந்த உடனேயே அது ஒரு 10 வயதில் எவ்வளவு உயரம் இருக்கும் என்று நாம் கணிப்பது மாதிரி தான் இந்த ஏன்ஷியன்ட் தியரியான பிக் பேங்கின் ஊடாக இந்த யூனிவர்ஸ் எக்ஸ்பெண்ட் ஆகின்றது என்ற தியரி சொல்லியுள்ளது. அதாவது 10 வயதில் நாம் கணித்த மாதிரியே அந்த குழந்தையின் ஹைட் இருக்கலாம், இருக்கவும் கூடும், இல்லாமல் இருக்கவும் கூடும் தானே. அது மாதிரி தான் ஏற்கனவே அந்த பிக் பேங்கின் ஊடாக யூனிவர்ஸ் இவ்வாறு தான் எக்ஸ்பெண்ட் ஆகும் என்று பிக் பேங்கை, அதாவது யூனிவர்ஸின் பிறப்பை அடிப்படையாக கொண்டு கணித்த கணிப்பு எவ்வாறு உண்மையாக இருக்கலாம், அதில் பிழைகள் இருக்கலாம் அல்லவா, வேறு ஏதோ ஒரு ஃபோர்ஸ் ஒன்று இருக்கலாம் அல்லவா யூனிவர்ஸ் எக்ஸ்பெண்ட் ஆவதற்கு என்று இந்த மாடர்ன் தியரி வாதிட்டு கொண்டிருக்கின்றது. பல டிகேடாக இந்த பிரச்சனை ஏற்பட்டு கொண்டுதான் இருந்தது. அதற்கு இப்பொழுதோ வலு சேர்ப்பதாக என்ன இந்த ஜேம்ஸ் சொல்லியுள்ளது என்றால், Hubble டென்ஷனில் கூறப்பட்ட அந்த வாதங்கள், அந்த கருத்து பிழை அல்ல. அதாவது யூனிவர்ஸ் எக்ஸ்பெண்ட் ஆகி கொண்டுதான் இருக்கின்றது, அது ஆரம்பத்திலிருந்து இதுவரை அது எக்ஸ்பெண்ட் ஆகி கொண்டே தான் இருக்கிறது, நிறுத்தவில்லை என்று. ஆனால் அது மாடர்ன் தியரியையும் அது வலு சேர்த்துள்ளது. மாடர்ன் தியரியின் வலு சேர்ப்பினூடாக இந்த எக்ஸ்பெண்ட் ஆவது என்பது தானாக பிக் பேங்கில் இருந்து நடக்கவில்லை, டார்க் எனர்ஜி, டார்க் மேட்டர் போன்றவை அதில் இருக்கலாம், அல்லது நாம் இன்னும் கண்டுபிடிக்க முடியாத ஏதோ ஒரு பார்ட்டிகல்ஸ் அதில் பங்களிப்பு செய்யலாம், இன்னும் எமக்கு தெரியாத ஒரு விசை அதில் பங்களிப்பு செய்யலாம் என்று ஒரு எக்ஸ்பிளனேஷனை ஜேம்ஸ் வெப்பின் புதிய ஆய்வுகள் தந்துள்ளன. எனவே ஜேம்ஸ் வெப் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணவில்லை. ஆனால் இந்த Hubble டென்ஷனில் அடிப்படை அவ்வாறு தான் இருக்கின்றது, அடிப்படை கருத்து அவ்வாறு தான் இருக்கின்றது. ஆனால் அதற்கு இன்னும் வலு சேர்க்க வேண்டும், இன்னும் அது எதனால் ஏற்படுகின்றது என்று எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டும் என்று மேலதிக கருத்துக்களை அது இப்பொழுது தந்துள்ளது. எனவே Hubble tension குறித்த புதிய அப்டேட் இதுவாகத்தான் இருக்கின்றது. விஞ்ஞானிகளுக்கு இன்னும் நீங்கள் ஆய்வு செய்து இந்த Hubble tension-ஐ பற்றிய கருத்துக்களை கண்டுபிடியுங்கள் என்ற கதவுகளை திறந்து விட்டுள்ளது ஜேம்ஸ் வெப்.